Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க, நம்ம வீட்டில் புதுசாக ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க யாருன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வாங்க. தெரியுதா? அந்த முக்கோன் மாதிரி ஒரு தையல் குருவி இப்போது புதுசாக கூடு கட்டிட்டு வராங்க. என்னென்னா கிச்சன் பக்கத்துலேயே எட்டி பார்க்குற மாதிரியே கட்டியிருக்கிறாங்க. நான் கூட நினைப்பேன், பரவாயில்ல இந்த குருவிங்கெல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டுன்னு சொ மேலே மேலே கட்டுவாங்க. ஆனால் இந்த வாட்டி பக்கமாகவே கட்டியிருக்கிறாங்க. நம்ம எட்டி பார்க்கலாம் அதில் முட்டை போட்டிருக்கா என்ன அப்படின்ட்டுலாம். ஸோ நான் அதை திருட்டுத்தனமாக ஒரு வேலை பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அது கூடு கட்டுறதை நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரிப்பட்ட உயிரின உயிரினங்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுன்றது we are blessed, அப்படி தானே? ஸோ நிறைய பேர் மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தையல் குருவி கூடு கட்டும். நான் ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? அது பக்கத்தில் இருக்கிறதுனால தான். பாவம் அதுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்ல, அதனால தான் நான் வால்யூமை கம்மி பண்ணிட்டேன். ஓகே, ஸோ கூடவே கொஞ்சம் நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவக்காய் மருதாணியெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டேங்க செடியெல்லாம். ஸோ அதை வந்து அந்த மருதாணியும் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக உள்ளே பில்டு பண்ணியிருக்கு, பஞ்சு எல்லாம் வச்சு அழகாக கட்டியிருக்குதுங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ உண்மையாக நம்மளை விடவும் புத்திசாலி பறவைகள். பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ இதில் முட்டை போட்டுச்சுன்னா நமக்கு நல்லா தெரியும். அது போடுற போன உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். பட் ஆனால் எனக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணுறது கொஞ்சம் கஷ் பிடிக்காது. பட் இருந்தாலும் பார்ப்போம், இல்லைன்னா நான் போட மாட்டேன். பாவம் இல்லையா, அதனால் அதை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதோட ப்ரைவசியை நம்ம ஏன் போய் கெடுப்பானே. ஸோ அப்படியே நம்மளோட அறுவடை கொஞ்சம் பூக்கள், கொஞ்சம் கோவக்காய், மருதாணியை இலைகளெல்லாம் கிள்ளி வச்சுருக்கேன், அரைச்சி வைக்கலாம். எயிட்டிஸில் இருக்கிறவங்கெல்லாம் மருதாணி அரைச்சா என்ன பண்ணுவாங்க அப்படின்றத என்னோடய வீடியோ பாக்ஸில் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் என்ன பண்ண போகிறேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட பெரிய ஜம்போ அறுவடையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாருங்கள், சின்ன இலை தான், அதனால தான் செடியை நான் வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி அதில் ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா இப்போ செடிகளெல்லாம் ப்ரூன் பண்ணுறவங்க இந்த சீசனுக்கு நீங்கள் ப்ரூன் பண்ணிங்கன்னா நல்லா கொஞ்சம் மழை விழறதுக்கு சீக்கிரம் த தழைஞ்சி வந்துடும். அதனால் உங்கள் செடிகள் மரங்கள் எல்லாம் இருந்துச்சுன்னா ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? ஸோ மாடி தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா கோவக்காய் சும்மா ஒரு அரை கிலோ போல் காய்ச்சிருக்கு. மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. பூக்கள் வந்து ஜாதி பூ ரொம்ப பூத்துட்டு இருந்தது. என் தலைக்கு தேவையான பூ அன்னன்னைக்கு பூத்துருதுங்க. ஓகேவா? அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day.